அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் நான்கு அறன்வலியுறுத்தல் முப்பத்தி மூன்றாவது குறளை பற்றி பார்ப்போம். ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல். ஒவ்வொருவரும் தம்மால் இயன்ற அளவுக்கு அறச்செயல்களை இடைவிடாமல் செய்ய வேண்டும். தமக்கு இயலும் திறம் அளவு அறமாகிய நல்வினையை எய்தும் இடம் எல்லாம் ஒழியாது செய்க என்றும், தங்களுக்கு முடியும் அளவு என்பது மனத்தால் நல்லவற்றை நினைத்தலும் வாயால் நல்லவற்றை சொல்லுதலும் உடம்பால் நல்ல காரியங்களை செய்தலும் என மனமொழி மெய்களால் தர்மம் இடைவிடாமல் செய்க. கொடுக்கும் குணம் வந்தால் உடன் செய்ய வேண்டும். ஒவ்வொரு நிமிடமும் அறச்சிந்தனைகளோடு இருக்க வேண்டும். எந்த வழியினாலும் ஓயாது செய்ய வேண்டும். அப்படி செய்ய வாக்கு, காயம், மனம் மூன்றும் சுத்தம் செய்து கொண்டே போகும், அறம் வளரும். இக்குறளின் மூலம் அறம் செய்யுமாறு கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.